Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே மேலச்சாலை கிராமத்தில் அன்னை அஜ்மத் பீவி தர்கா அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சந்தனக்கூடு விழா கொடியேற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு கொடியேற்றத்துடன் கந்தூரி விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலம் சிறப்பு பாத்தியாக்கள் ஓதப்பட்டு முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு வைபவம் வருகிற இருபத்தி ஏழு தேதி சனிக்கிழமை இரவு ஞாயிற்றுக்கிழமை அன்று விடியற்காலை நான்கு மணிக்கு சந்தனம் பூசும் வைபவம் நடைபெறும். சிறப்பு துவா ஓதி வழிபாடு நடைபெற்றது. இதில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், சென்னை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு கேரளா, ஆந்திரா பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சீடர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவில் மதசார்பற்று அனைத்து மதத்தினரும் திரளாக கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.